அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆற்றுக்கு நடுவில் சுயம்புவாக முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அந்த சுயம்பு முருகப்பெருமான் அங்கே இருக்கிறதால ஆற்றுக்கு நடுவிலேயே கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் ஆற்றுக்கு நடுவில் இருக்கிறதால மழை வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. முருகனுடைய கோவில் முழுவதும் அந்த மழை வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய அதிசயம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. நாம் எத்தனையோ விதவிதமான கோவில்களை பார்த்துருக்கோம். ஆனாலும் இந்த முருகன் கோவில் ரொம்பவே தனி சிறப்பு கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முருகன் கோவில் மூழ்கக்கூடிய காட்சியையும் நாம் பார்க்கலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் அந்த கோவிலை சுற்றி ஏராளமான மழை வெள்ளம் போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு முறை மழை வரும்பொழுதும் அந்த முருகன் கோவில் மழை வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். ஆனாலும் பல நூறு வருடங்கள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் அந்த முருகன் கோவில் கம்பீரமாக ஆற்றுக்கு நடுவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் இந்த கோவிலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை அந்த சிலையை செய்ததே இந்த இடம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய தாய் வீடே நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னாலும் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் குறுக்குத்துறை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இந்த ஆச்சரியமான கோவில் பற்றி இன்னும் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது வெள்ளியால் கோர்க்கப்பட்ட அழகான கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலையை ஒவ்வொருவரும் அணிந்து கொண்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு தகவல் தான். இந்த கருங்காலி மாலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் எளிமையான முறையில் குறைந்த விலையில் வாங்கி பயன்படுத்த முடியும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாலை ஒரிஜினலாகவே urchagam tv நேயர்களுக்காக கொடுக்கப்படுது. நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாலையை பெற்றுக்கொள்ளுங்க. பொதுவாகவே பழமையான கோவில்கள் நாம் நிறைய பார்த்துருக்குறோம். ஆனாலும் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கிறது உண்மைதான். அந்த வகையில் 300 ஆண்டுகளாக ஆற்று வெள்ளத்தை கிழித்தெறியக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னும், 300 ஆண்டுகளாக இந்த கோவில் இங்கு இவ்வளவு கம்பீரமாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்களையே வியப்பில் தள்ளக்கூடிய ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதாவது ஆற்றுக்கு நடுவில் இந்த கோவிலை இப்படி கட்டினாதான் பல நூறு வருடங்கள் தாங்கி நிற்கும் அப்படின்னு அந்த காலத்திலேயே மிக பலமாக திட்டமிட்டு இந்த கோவிலை அமைத்திருக்காங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ கோவில்களில் எண்ணிலடங்காத பல அதிசயங்கள் இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் ஆற்றுக்கு நடுவே கட்டப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ வெள்ளத்தாலும் அசைக்க முடியாத ஒரு அற்புதமான முருகன் அப்படின்னு சொன்னால் அது இந்த குறுக்குத்துறை முருகன் தான். குறுக்குத்துறை முருகன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடங்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புன்னக்காயல் என்னும் ஊருக்கு அருகே கடலில் கலக்கிறது தாமிரபரணி ஆறு. இந்த ஆற்றுக்கு நடுவில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அற்புதமான முருகன் கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய குறுக்குத்துறை என்னும் பகுதியில் இந்த கோவில் அமைக்கப்பட்டதால் இது குறுக்குத்துறை முருகன் கோவில் அப்படின்னு பக்தர்களால் அழைக்கப்படுது. ஆற்றுக்கு நடுவில் கோவில் அமைத்திருப்பதால் எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் கோவிலிற்கு எந்த சேதமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வைத்து தெள்ள தெளிவாக திட்டமிடலோட அந்த காலத்திலேயே இந்த கோவில் ரொம்ப சிறப்பாக கட்டியிருக்காங்க. இந்த கோவிலினுடைய மூலவரான முருகப்பெருமான் அந்த ஆற்றில் சுயம்புவாக தோன்றியதால தான் ஆற்றை சுற்றியே கோவில் எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. ஆற்றில் எப்போதெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த கோவில் முருகப்பெருமான் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்குவது வாடிக்கையான விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வெள்ளப்பெருக்கு சமயங்களில் பொதுவாக சுமார் 40,000 கன அடி தண்ணீர் ஆற்றில் உருண்டோடும். அப்போது இந்த கோவில் முழுவதும் நீரில் மூழ்கி போகும். ஆகையால் வெள்ள காலத்தில் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய உற்சவர் சிலை, உண்டியல் போன்றவற்றை கரையில் அமைந்திருக்கக்கூடிய மேலே கோவிலில் வைப்பாங்க. ஆனால் மூலவர் சிலை மட்டும் கோவில்லேயே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த மூலவருக்கு அபிஷேகமாக கூட இந்த ஆற்று நீர் இருக்கும் அப்படின்னு சொல்கிற வகையில் ஆற்று நீரில் ஒவ்வொரு முறையும் மூழ்கி எழக்கூடிய ஒரு முருகனாக இந்த குறுக்குத்துறை முருகன் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இந்த விஷயத்தை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வெள்ள நீர் வடிந்த பிறகு இந்த கோவிலை சுத்தம் செய்து அதன் பிறகு தான் உற்சவர் சிலையை மீண்டும் கோவிலுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறது வழக்கம். இந்த கோவில் எப்பேற்பட்ட வெள்ளத்தையும் சமாளிக்க காரணமாக இருக்கிறது என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம எல்லோருக்கும் தோன்றக்கூடிய ஒரு விஷயம். அது என்னென்னு பார்க்கும்போது இந்த கோவிலினுடைய கட்டமைப்பு தான் அப்படின்னு சொல்லணும். எப்படி இந்த எல்லா கோவிலும் கட்டுற மாதிரி தானே இந்த கோவிலும் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் படகினுடைய முன்பகுதி நீரை கிழித்து செல்லும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்படி செல்ல எப்படி கூர்மையாக அந்த படகினுடைய முன்பகுதி அமைத்திருப்பாங்களோ அதே போலவே இந்த கோவில் கூர்மையாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலினுடைய பக்கவாடுகள் கூர்மையாக அமைக்கப்பட்டிருக்கிறதால ஆற்று வெள்ளம் வரும்பொழுது இந்த நீர் அந்த வெள்ளத்தை கிழித்து செல்கிறது அப்படின்னு அந்த ஆற்று வெள்ளம் அப்படிதான் கடந்து போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி கடந்து போகிறதால தான் இவ்வளவு வருடம் ஆகியும் கம்பீரமாக இந்த கோவில் இங்கு நிற்கிறது அப்படின்னு சொல்லலாம். எத்தகைய வெள்ளத்தையும் தாங்கக்கூடிய இந்த கோவிலும் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலையும் உண்மையிலேயே ஆச்சரியத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். நவீன காலத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களால் கூட இது போன்ற ஒரு கோவிலை இனி உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய கோவிலாக இந்த கோவில் இங்கு நிற்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்டுமானத்தை கொண்டு நாம் இவ்வளவு அளவுக்கு யோசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். 17ஆம் நூற்றாண்டிலேயே நாயக்க மன்னர்களால் தாமிரபரணி ஆற்றுக்கு நடுவில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. 300 வருடங்களுக்கு மேலாக கடுமையான பல வெள்ளத்தையும் இந்த கோவில் சந்தித்திருக்கு. கோவிலுக்கு உள்ள வெள்ளம் வரும்போதெல்லாம் அவை வெளியேற்றுவதற்கு போதுமான இடைவெளி இருப்பதால் கோவிலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இந்த கோவிலினுடைய சுவரானது படகினுடைய முன்பகுதியை போல கூர்மையாக மிக மதிநுட்பத்துடன் கட்டப்பட்டிருக்கிறதால தான் எந்த ஒரு வெள்ளத்தையும் தாங்கக்கூடிய சக்தி இந்த கோவிலுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது அப்படின்னா மறக்காமல் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். குறிப்பிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலே அங்கு இருக்கக்கூடிய உற்சவர் சிலையே இங்கே தான் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் இந்த குறுக்குத்துறை முருகன் கோவில் பற்றி கூட சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த முருகனை நேரில் சென்று பார்த்து வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே மிகப்பெரிய நன்மை தான். பொதுவாகவே ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அப்படிங்கிறது கோவிலுக்கு நடுவில் இருக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் சிலை இங்குதான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஒரே மாதிரியான இரண்டு சிலைகளை உருவாக்கி ஒன்றை திருச்செந்தூர் கருவறையிலோ மற்றொன்றை குறுக்குத்துறை மேலக்கோவில்கள் கருவறையிலும் வைத்து வணங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறுக்குத்துறையில் இருக்கக்கூடிய பாறையில் முருகன் சிலை வடிவமைக்கப்பட்டு திருச்செந்தூர் சென்றதால தான் இந்த கோவிலை திருச்செந்தூரின் தாய் வீடு என்று அழைக்கிறோம். ஆனாலும் இந்த சிலையை மக்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த சிலையை வெயில் பட்டு மழைப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில கிடந்திருக்கிறது என்று சொல்றாங்க. அப்படி இந்த கோவில் திருச்செந்தூர் முருகனுடைய கோவிலோடு ரொம்ப மிக தொடர்பு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சமயம் அந்த வழியா வந்த ஒரு மூதாட்டி இந்த திருவுருவை கண்டிருக்காங்க. முருகனுடைய திருவுருவை கண்டதும் உள்ளம் மகிழ்ந்த அந்த மூதாட்டி முருகன் திருவுருவுக்கு ஆட்பட்டு அங்கேயே தங்கியிருந்து இறைப்பணி செய்த தொடங்கியிருக்காங்க. தினமும் முருகன் திருவுருவை நீராட்டி மலரிட்டு வழிபட்டு வந்திருக்காங்க. அவரை தொடர்ந்து பலரும் வழிபட தொடங்கியிருக்காங்க. பக்தர்களுடைய கூட்டம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெருகியிருக்கு. இதனைத் தொடர்ந்து அந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு ஒரு நிழலிடம் அமைக்கப்பட்டிருக்கு. வழிபாடு தொடர்ந்து சிறப்போடு நடைபெற்றிருக்கு. பிறகு இந்த கோவில் திருவாடுதுறை ஆதீனம் அவர்களுடைய ஆளுகைக்கு வந்திருக்கு. இந்த ஆலயத்துல பல்வேறு திருப்பணிகள் அதன் பிறகுதான் நடந்திருக்கு. அதே போல இன்னைக்கு இந்த கோவில் சீரோடும் சிறப்போடும் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. 40,000 கன அடி தண்ணீரையும் தாங்கி கொண்டு இந்த கோவில் நிற்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த தலத்துல 2.5 அடி உயரத்துல முருகப்பெருமான் வீற்றிருக்கிறாரு. திருச்செந்தூர் கருவறை மூத்தம் போலவே வலது மேல்கரத்துல வஜ்ராயுதமும், வலது கீழ்கரத்துல மலர் எடுத்தும், இடது மேல்கரத்துல அக்கமலையும், இடது கீழ்கரத்துல இடது தொடையில் வைத்த நிலையிலும் இருக்காரு. மேலும் முருகப்பெருமானுடைய இடது பக்கம் சிவலிங்க திருமேனி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கருவறை மூர்த்தி சிவபூஜை செய்யக்கூடிய நிலையில காட்சி கொடுக்கிறாரு. என்ன நண்பர்களே, ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே மிக திருப்தியான இந்த தகவல் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.